சார், இதுதான் சார் அந்த செயின். பரவாயில்லையே, உடனே கண்டுபிடிச்சிட்டீங்களே. சார், எல்லாத்துக்கும் காரணம் இந்த பொண்ணு தான் சார். இந்த பொண்ணு தான் சார் ரிஸ்க் எடுத்து அந்த திருட்டு பையிட்ட இருந்து செயினை புடுங்கினது. அப்படியா, பரவாயில்லையே, குட் குட். அந்த ஃபேமிலி போயிட்டாங்களா சார்? ஆமா, அவங்க இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் போனாங்க. அவங்க போவையும் தான் நீங்க வரீங்க. சரி, அப்ப அவங்களுக்கு மறுபடியும் போனை போட்டு வர சொல்லுங்க. அவங்களோட செயின் தானான்னு சொல்லி ஒரு எவிடன்ஸ்க்கு ஒருக்கா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க கையில கொடுக்கலாம்.
மஞ்சு எங்க காணோம்? அவ உள்ள வர பயமா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே நிக்கா. இங்க பாரு, உங்க தங்கச்சி நிறைய முறை போன் அடிச்சிட்டா. முத அவகிட்ட என்னன்னு கேளு. ஐயோ, எங்க தங்கச்சியா? செத்தேன். இப்போ என்ன சொல்லியது? நம்ம காலேஜுக்கு போயிட்டு ஒழுங்கா வீட்டுக்கு போனால் இந்த பிரச்சனையே கிடையாது. பாரு, இப்போ கோயிலுக்கு வந்ததுனால தான் வந்த இடத்துல தேவையில்லாத வேலை இதெல்லாம். இதை கட்டடிச்சிட்டு உன்னைய கோயிலுக்கு தான் வர சொன்னேன். போய் திருடனை பிடிக்க சொல்லலை உன்னைய ஒன்றும். நீ தான் பெரிய பிடி உஷா கணங்க ரேஞ்சுக்கு ஓடுனா. மனசுல பெரிய விஜய சாந்தின்னு நினப்பு. போய் திருட்டு பையில அடிச்சு பிடிக்க அவளாம் மேடம். இப்போ வந்து நிற்க வித்தியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இதெல்லாம் தேவையா? அழகா கோயிலில் விளாடணுமா, தண்ணியில் கடலில் நல்லா குளிச்சு விளாடணுமா, அப்படியே ஒரு சுண்டலோ கரும்போ கிரும்போ என்னத்தையோ ஒரு கிழங்கோ என்னத்தையோ வாங்கி தின்னமா, தின்னுட்டு வீடு போய் சேர்ந்தமான்னு இருக்கணும். இப்படிலாம் வேற தேவையில்லாத வேலையில ஈடுபடக்கூடாது. எதுமா நானாம்மா தேவையில்லாத வேலையில ஈடுபட்டேன்? வேற கவர்னர் வேலைக்கு அப்பாயின்மெண்ட் எழுதி போட்டா? திருடனை பிடிக்கவளாம் திருடனை. ஆளு மூஞ்சியம் பாரு. யார் செயின் யார் பறிச்சுட்டு போனா உனக்கு என்ன வந்துச்சு? நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை பார்க்க வேண்டியதானலா? இப்போ அது சரணோட அம்மா செயினுவே, அதான் சரின்னு ஓடி போய் பிடிச்சேன். என்னது, சரணோட அம்மாவா? ஆமாவே, மொத அவியல பார்க்கல. அவிய திருடன் திருடன்னு கத்திக்கிட்டு அழுதுகிட்டு ஓடி இருந்தவல்ல, அப்பதான் பார்த்தேன். அதான் கஷ்டமா இருந்துச்சு. அதான் முடிஞ்சா திருடனை பிடிச்சிடலாமேன்னு நினச்சிட்டு உடனே கடைசியில் பிடிச்சிட்டேன். ஓஹோ, கதை அப்படி போகுதா? சே, அப்படி இல்லைவே. மற்ற செயினுனா கூட விட்டுறலாம். தாலி செயின் பற்றியா, அதான் கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. அதான் டக்குன்னு ஓடி போயிட்டேன். ஆ, கதை அப்படி போகுது. நடக்கட்டும் நடக்கட்டும். சும்மா இருப்பேன் நாயே. சரி, சீக்கிரமாக அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகி வீடு போய் சேரணும் பே. அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் முத. அதான் செயினை வாங்கி கொடுத்தாச்சு, திருட்டு பையனையும் போலீஸில் அடைச்சாச்சுல. அதுக்கப்புறமா என்னத்துக்கு நீ இன்னும் நின்றுக்கிட்டு இருக்க? இன்னும் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்ல வேண்டியது தானே. அந்த போலீஸ்காரர் என்னமோ ஒரு சைன் போட்டுட்டு போன்னு சொன்னார். எதுக்கு நான் சைன் பண்ணணும்னு தெரியல. நான் கூட சரண் அம்மா அப்பா அங்கே தான் இருப்பாவளா இருக்கும், செயின் கிடச்சிருச்சுல வீட்டை கொடுத்துட்டு சரி போயிட்டாருன்னு சொல்லிட்டு போகலான்னு நினச்சிக்கிட்டு வந்தேன் நானும். கடைசியில் பார்த்தேன்னா அவங்க யாருமே இங்கே இல்லை. ஓஹோ, உங்கள் மாமியாரை பார்த்துட்டு போகலான்னு நினச்சிருக்கேன். இப்போ சும்மா இருப்ப, நீ வேற வெறுப்பேத்தாத. அதான் யாரும் இல்லைல்ல, இனிமேல் டக்குன்னு கிளம்ப வேண்டியது தான். அப்போ எப்படியும் சரண் அங்கே வந்தாலும் வந்திருப்பான். அவனும் வந்துட்டு தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். எப்படியும் காலேஜ்ல இருந்து அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டுருக்க மாட்டாவே, இப்படி செயினை திருட்டு போச்சு கோயில்லன்னு கூப்பிட்டுருப்பாவளா தான் இருக்கும். சரி, இந்த முத ஃபோனை பிடி. உங்கள் தங்கச்சிட்ட ஃபோனை பண்ணி கொஞ்சம் வர லேட்டாகும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளி. ஆ சரிவே, கொண்டா ஃபோனை தான்.
ஏம்மா, இந்த பேப்பர்ல கொஞ்சம் உன் பேரு, ஊரு, அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் கொஞ்சம் உங்க அம்மா அப்பா பேர்லாம் எல்லாம் எழுதி தந்துட்டு போமா.
சார் அதெல்லாம் எதுக்கு சார் நான் எழுதி தரணும்?
ஏகாம்பரம். ஆ சொல்லுங்க சார். நீங்க அந்த திருட்டு பையில போய் போத லாக்கப்ல அடைங்க, நான் பேசிக்கிறேன். ஆ சரி சார். இங்க பாருங்கம்மா, இந்த நம்ம அந்த திருட்டு பையில பிடிச்ச அதை தான் அந்த இதுல எழுதியிருக்கோம். நீ ஒரு சாட்சி கையெழுத்து இந்த செயின் எங்க கைக்கு வந்துட்டுன்னு அதுல ஒரு கையெழுத்து போட்டுட்டு போ. அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிட்டோம் எதா இருந்தாலும்.
சார் இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாத.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா.
சார் நாங்களே இன்னைக்கு தெரியாமல் காலேஜை கட் அடிச்சுட்டு தான் சார் கோயிலுக்கு வந்தோம். வேறு நான் இப்போ இதை சைன்லாம் போட்டேன்னா ஏதாவது நாளைக்கு நீங்கள் பிரச்சனைன்னு என்னைய கூப்பிட்டீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான் சார், எனக்கு பயமாக இருக்குது.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. இப்போ இந்த செயினை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மறுபடியும் ஃபோனை போட்டு வர சொல்லி அவங்க செயின் தானான்னு கேட்டுட்டு அவங்ககிட்டயும் ஒப்படைச்சிட்டு சைனை வாங்கிடுவோம், அவ்வளவுதான். வேற ஒன்றும் இல்லை இதுல பிரச்சனை.
சார் இந்த செயின் எனக்கு தெரிஞ்சவங்களோடது தான் சார்.
அப்படியா? இன்னும் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எதுக்குமா பயப்படுற? நீ ஒரு பேரையும் எழுதி சைன் போட்டுட்டு மட்டும் போ, அவ்வளவுதான்.
ஆ சரி சார், அப்போ அந்த பேப்பரை கொடுங்க.
நடந்தது தான் எழுதிருப்போமா, நீங்க அதை படிச்சு பார்த்துட்டே சைன் போடுங்க.
ஆ okay sir. ஐயே பெரிய பொண்ணு, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி படபடன்னு வருது பெரிய பொண்ணு. தலையெல்லாம் கிரு கிரு கிருன்னு சுத்துது. இந்த பிள்ளை எங்க போச்சே எங்க போச்சேன்னு நினைச்சாலே
ஐயா லெச்சு, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. இதுக்கு எதுக்கு உங்கள் தலை இப்படி கிரைண்டர் கணக்கா சுத்துது?
அப்படிதானா இருக்கு. தலையெல்லாம் பாரமா இருக்கு எனக்கு. என்னத்தை சொல்ல, இந்த பிள்ளை வயசுக்கு வந்த பிள்ளைய நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நம்ம வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்க மாதிரி தான் இருக்க வேண்டியிருக்கு. என்னத்தை செய்யனே எனக்கு இப்ப தெரியல. இவ அப்பங்கிட்ட நான் சொல்லலாமா வேண்டாமான்னே எனக்கு இன்னும் தெரியல. வேற வந்து பிள்ளையே காணோம்னா எனக்கு ஒரு வார்த்தை சொல்ல முடியான்னு கேட்பாரு. இப்போ நான் என்ன பதில் சொல்லன்னு எனக்கே தெரியலலா. இன்னைக்கு இந்த பிள்ளை மட்டும் வீட்டுக்கு வந்துட்டுன்னு வை பெரிய பொண்ணு, அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். இப்படியெல்லாம் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு என்னால பயந்துகிட்டு இருக்க முடியாதம்மா. நானும் எப்படியோ இந்த ரெண்டு பிள்ளைகளையும் படிக்க வச்சிடணும்னு நினைச்சேன். இன்னைக்கு என்னன்னா மணி 6 தாண்டுது, இன்னும் பிள்ளை வீட்டுக்கு வரல. அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. சீக்கிரம் பெரிய பொண்ணு, உனக்கு தெரிஞ்ச இடத்துலையும் சொல்லி வை. இல உமா, நீயும் உனக்கு தெரிஞ்ச இடத்துல சொல்லி வை உமா. ஏதோ நல்ல மாப்பிள்ளையா இருந்தா பார்க்க சொல்லு. இவ்வளோளுக்கு படிப்பு கிடிப்புன்னெலாம் என்னால் படிக்க வச்சுக்கிட்டு இருக்க முடியாது போல இருக்கு. போகிறவளுவே வீட்டுக்கு திரும்பி வருவாளுவளா மண்டாளுவளான்னு ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருக்கு. என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நாட்டு நடப்போம், கேட்க முடியல, பார்க்க முடியாதம்மா. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரமாக கிடக்கிறதுக்கு. லட்சுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு நினைக்கேன். திடீர்னு பைத்தியம் பிடிச்ச கிழவி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு இப்படிதான் ஒரு நல்ல மாப்பிள்ளையா வந்துச்சு, நீயே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானேன்னு கேட்டதுக்கு படிக்க வைக்கணுமாக்கும் அப்படி இப்படி நீயே. இன்னைக்கு என்னன்னா படிச்சுட்டு வர பிள்ளைய விட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கிய. ஒரு நாள் லேட்டானா அதுக்குன்னு இப்படியே பயப்படுவியம்மா? ஏதாவது ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்னு இருக்கும், இல்லை குரூப் ஷீட்டுன்னு ஏதாவது படிச்சுக்கிட்டு அடப்பால்வலா இருக்கும். அதுக்குன்னு இப்படி பயப்படலாமா? இல்லை போனு பண்ணனாலும் எடுக்க மாட்டேங்களே. ஒருவேளை போனை தொலைச்சி கூட இருந்திருக்கலாம்.
ஓ, அப்படி கூட இருக்கும்ல. நான் தான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை பத்தியா. என் மண்டைக்கு இது உரைக்கே இல்லையே. அப்ப என் பிள்ளை போனதும் தொலைச்சிட்டு கிடந்திருப்பாளா இருக்கான். அதான் போன் எடுத்திருக்க முடியாது. சரி சரி, போனப்ப தேடிட்டு பொறுமையா வரதான் லேட் ஆயிருக்குமா இருக்கும். சரி, அப்ப பிள்ளை வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கிடலாம். இப்பதானே எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஏலா பெரிய பொண்ணு, இந்த பைத்தியம் பிடிச்ச பாட்டியை கொஞ்சம் அங்கே தள்ளி உட்கார வையி. ஒரு படியா தான் ஆடுது.
லட்சுங்க வாங்க, வந்து உட்காருங்க.
ஏம்மா சந்தியா போனுக்குன்னே தான் எடுத்தாளா? ஏலா அவ போனுக்குன்னு என்னத்தையாவது தொலைச்சிருப்பாளா இருக்கோளா. வருவா வருவா, நீ உன் பாட்டுக்கு இரு. சும்மா நீ வேற என்ன கேள்வி கேட்டு டென்ஷன் ஆக்கிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேம்மா. என்னது அவ போனை தொலைச்சிருப்பாளா இருக்குமா? தொலைச்சா எதுக்கு போன் ரிங்கு போய்கிட்டே இருக்கு. யாராவது ஒருத்தர் ரிங்கு ஆனா எடுத்திருப்பாவல, எடுத்தவனா யாராவது சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருப்பாவ. அப்பதான் அது தொலைஞ்சதா அர்த்தம். இப்போதைக்கு போன் அவகிட்ட தான் இருக்கு. அவ தான் எடுக்க முடியங்க. எங்க இருக்கான்னு தான் தெரியல. எங்கேயும் ஊர் ஜவாரிட்டு கூட இருப்பா. போன் அட்டன் பண்ணா எங்க இருக்கா என்னன்னு கேட்பாவ, நம்ம பதில் சொல்லணும். சரி, எடுக்காம இருந்தேன்னா கவனிக்கலன்னு சொல்லி சமாளிச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு அவ எடுக்காமலே இருக்கா. ஏதோ உன் மொவ ஃப்ராட் வேலை பண்றா, நீயும் பேக்கு மாதிரி இரு இப்படியே. ஏலா நீ வேற எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தாத சொல்லிட்டேன். இவ்வளவு நேரம் ஒரு தாய் போன் பண்ணி தங்கச்சியாரி போன் பண்ணியுமே அவ எடுக்காம இருப்பா. எங்கேயாவது போன விட்டுருப்பா. நீ சொல்லிய மாதிரிலாம் இருக்காது. சரி சரி, நீ அவளை அப்படி நம்பிக்கிட்டே இரு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவ உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போறாளா இல்லையான்னு மட்டும் பாரு. இங்க பாரு ஜோனி, நீ ரொம்ப எல்லை மீறி பேசிக்கிட்டு இருக்கா. வயசுக்கு ஏத்த மாதிரி பேச்ச பேசு என்ன, வயசுக்கு அதிகமா பேசிக்கிட்டு இருக்க நீ.
சரி சரி லட்சு, கோவப்படாதீங்க. கூல் கூல், உட்காருங்க.
உன்ன அந்த பைத்தியம் பிடிச்ச பாட்டி கொந்தளிச்சுக்கிட்டு எந்திரிச்சிரும். லட்சி உட்காருங்க லட்சி. பாருங்களா அவ என்ன பேச்சு பேசியான்னு. நானே ஏதோ மனசை கொஞ்சம் தைரியப்படுத்திக்கிட்டு இருக்கேன், இவ மறுபடியும் மறுபடியும் என்னைய வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு வேற இன்னும் பயமா தானே இருக்கும். இங்க பாருங்க லட்சி, ஒருவேளை அவ சொல்லிய மாதிரி கூட இருக்கலாம். நம்ம தான் அவளை பத்தி நல்ல விதமா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு நமக்கு தெரியாதுல்ல. ஃப்ரெண்டு பிள்ளைகள் கூட ஊர் சவாரிக்கிட்டு கூட இருக்கலாம். என்னெல்லாம் ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்றிய. இப்பதான் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா பேசுனா அதுக்குள்ள நெருப்பள்ளி போடியா பெரு. இல்ல லட்சு, பல மாதிரியா யோசிக்கணும். பொம்பளை பிள்ளையில வச்சிருக்க நாம தான் ரொம்ப கவனமா இருக்கணும் பத்துக்கிடுங்க. போங்களா, நானே என் மோளுக்கு மறுபடியும் போன் அடிச்சு பார்க்கேன். இந்த அடவை மட்டும் எடுக்கலன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியதுதான்.
ஆமாம் லட்சு, நீங்கள் ஒருக்கா இனிமே போட்டு பாருங்க, எடுக்கலாம் இல்லையான்னு.
யார் போனுங்க இருக்கு? ஃபோன் அடிச்சுட்டுல கிடக்க மாதிரி இருக்கு. ஓ, ஸ்டேஷனுக்கு வந்த பொண்ணு ஃபோனை மிஸ் பண்ணிட்டு போயிட்டோ, அப்படிதான் போல இருக்கு. அம்மான்னு போட்டிருக்கு. சரி, அட்டன் பண்ணி பேசி பார்க்கலாம். ஆ சொல்லுங்கம்மா.
என்ன ஆம்பளை வாய்ஸ் கேக்குது?
என்னதான் ஆம்பளை வயசா? சரி, ஒருவேளை போனுக்குன்னு கீழே கிடந்திருக்கோம், அதனால யாராவது எடுத்திருப்பாவ. யார் என்ன எங்கே கிடந்து ஃபோனுன்னு கேட்டு பாருங்க.
ஆ சரில பெரிய பொண்ணு. ஆ ஹலோ, நீங்க யாரு? இது என் பொண்ணு சந்தியாவோட போனாச்சே.
ஓ, நீங்க சந்தியாவோட அம்மாவா?
ஆமா, அவ போன் எப்படி உங்க கைக்கு வந்தது? நீங்க யாரு?
நான் திருச்செந்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேம்மா.
என்னது போலீஸா?
ஐயோ போலீஸா? என்னாச்சு லட்சி, எதுவும் பிரச்சனையா என்ன ஏதுன்னு கேளுங்க. சந்தியா போனதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போச்சு.
ஐயா ஐயா, எதுவும் பிரச்சனையா ஐயா? எதுக்கு என் பொண்ணு போனு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துச்சு? என் புள்ள காலேஜுக்கு தானே ஐயா போனா?
இங்க பாருங்கம்மா, நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்க. ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் எதுக்கு ஐயா என் பொண்ணு போனு உங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துச்சு? அவ படிக்க போன இடத்துல எதுவும் பிரச்சனையா ஐயா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. உங்க பொண்ணு காலேஜை கட் அடிச்சுட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்கா.
காலேஜுக்கு போகாம கட்டடிச்சிட்டு ஊரா சுத்திக்கிட்டு இருக்கா ஊரு.
ஆமாம்மா, அது மட்டும் இல்ல, ஒரு திருட்டு பையன் கோயில்ல செயினை திருடிட்டு போறான்னு அவனை துரத்தி பிடிச்சி செயினை வாங்கியிருக்கா.
என்ன சார் சொல்றீங்க? இப்போ என் மொபைலை எங்க சார்? போட்டு போலீஸ் ஸ்டேஷனா? தகிட தகிட. இவளுக்கு நல்ல கொழுப்பு தான். நான் சொன்ன மாதிரியே காலேஜை கட்டடிச்சிட்டு ஊர்ஜ வர போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆளு மாட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கோ. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு செத்தா மொபைலை இவ இன்னைக்கு.
ஏக்கா பிள்ளை இப்போ எங்க இருக்கு என்ன ஏதுன்னு கேளுங்க.
அம்மாக்கா அவகிட்ட சந்தியா கிட்ட போனை கொடுக்க சொல்லுங்க. ஒரு வார்த்தை நீங்க கேளுங்க என்ன ஏதுன்னு. இப்ப அந்த கழுதை எங்க சார்?
உங்க பொண்ணுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பி வச்சிருக்கு, இந்த மாதிரிலாம் காலேஜை கட் அடிச்சுட்டு இப்படி கோயிலுக்கு குளம்னு சுத்திட்டு அலையக்கூடாதுன்னு. பெத்தவங்க நீங்க காலேஜுக்கு படிக்க போறியே நினைச்சிக்கிட்டு இருந்தேன்னா நீங்களும் இப்படி காலேஜ் விட்டு வெளியே இப்படி சுத்திக்கிட்டு இருப்பீங்களாக்கோன்னு. காலேஜ் அட்ரஸ் உங்க அட்ரஸ் எல்லாமே வாங்கி ஒரு சைனை வாங்கி தான் அனுப்பியிருக்கேன். வீடு போய் சேர்ந்ததை எனக்கு போன் அடிச்சு சொல்லணும்னே. சரி சரின்ட்டு போன அங்கேயே விட்டுட்டு போயிருக்கு இந்த பிள்ளை. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச செயின்னு சொல்லி அந்த திருடனை பிடிக்க போயிருக்கா இவா.
இவளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
அதைத்தாம்மா நாங்களும் சொல்லி புத்திமதி சொல்லி அனுப்பியிருக்கோம். இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணாத, கவனமா இருன்னு சொல்லி.
ஆ சரி சார்.
உங்களுக்கு இனிமே இந்த ஃபோனை மட்டும் அப்புறமா நாளைக்கு காலேஜுக்கு வந்தாங்கன்னா வந்து இந்த ஃபோனை மட்டும் வாங்கிட்டு போக சொல்லுங்க.
ஆ சரி சார். சரி நான் வைக்கேன் இப்போ.
ஆ சரிம்மா.
இன்னைக்கு வரட்டும் வா.
என்னாச்சு லட்சு, என்ன பிரச்சனையா?
காலேஜை கட்டடிச்சிட்டு ஊரு ஜவார போயிருக்கா திருச்செந்தூர் கோயிலுக்கு. அங்க எவ செயினையே எவனோ அத்துட்டு போயிட்டான்னு இவ துரத்தி பிடிச்சி போலீஸ்ல கொண்டு கொடுத்தாலாம் செயினை.
பரவாயில்லையே, நல்ல விஷயம் தானக்கோ.
ச்சே, மாட்டிக்கிட்டு போலீஸ்ல பிடிச்சி அடைச்சு போடலையா? வீட்டுக்கு விட்டுட்டாவ போல இருக்கே. திருடன் என்னத்துக்கு இவ போய் துரத்தி பிடிச்சிட்டு நடந்தா தேவையில்லாம. சரியான கூறுகிட்ட பிள்ளையா இருக்கும் போல இருக்கு. செயினை துரத்தி பிடிச்சுன்னா அதை பிடிச்சா வாங்கிக்கிட்டு இவ வீட்டுக்கு வர வேண்டியது தானே, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் கொடுத்தா? இப்ப செயின் போச்சா? எல்லாம் நீ வேற வயித்தெரிச்சலா கலப்பாத சொல்லிட்டே. ஆமா இல்ல லட்சு, கோயில்ல கீழே கிடந்தது எடுத்துட்டு வந்து கொண்டு வந்தா நம்ம அடகு வச்சுக்கலாம். இல்ல நாளைக்கு உங்க பிள்ளைக்கு நகை சேர்க்கணும்னா வச்சிருந்துருக்கலாம்ல, எதுக்கு கொண்டு போய் போலீஸ்ல கொடுக்கணும்? அதான் கூர்க்கட்ட பிள்ளையா இருந்திருக்கா உங்க பிள்ளை. இவ ஒருத்தி.
ஏலா உமா குந்தாணி, உன் களவாணி பற்றி உன்னைய விட்டு போகுமா? அதை அவ எடுத்துட்டு வந்தான்னா அவள் தான் திருடின்னு உள்ள பிடிச்சி போடுவாவ.
ஓ அப்படி ஒன்று இருக்கோ. பாரு பெரிய பொண்ணு, இவ படிக்க போறா படிக்க போறான்னு நினைச்சேன்னா இவ போயிட்டு காலேஜ் கட்டடிச்சிட்டு ஊரு வர போறா. இவளெல்லாம் படிக்க வச்சு என்ன பிரயோஜனம் சொல்லு பெரிய பொண்ணு நீ. நான் சொன்னது இன்னைக்கு எடுத்த முடிவு முடிவு தான் பெரிய பொண்ணு. நீ உனக்கு தெரிஞ்ச இடத்துல மாப்பிள்ளைய பாரு. ஏலா உமா, நீயும் உனக்கு தெரிஞ்ச இடத்துல மாப்பிள்ளைய பாருலாம். இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான், இது சரிப்பட்டு வராது.
எக்கோ இது ஒரு விஷயம்னு நீங்கள் இதுக்கு ஒருக்கா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களாக்கும். சும்மா கடங்க.
வேற என்ன பெரிய பொண்ணு, நான் கொஞ்ச நேரத்துல என்னானு பயந்து போயிட்டேன் தெரியுமா. இந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ, நான் இப்போ என்ன பண்ணுவேன், கையை காலம் ஒன்றும் ஓடாம தான் நான் இங்கே உட்கார்ந்துருந்தேன். இல்லைன்னா நான் அப்பயே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி இருப்பேன். நான் இது இவர் வீட்டுக்காரர்கிட்ட நான் என்ன பதில சொல்ல, பொம்பளை பிள்ளையாச்சே, சரி வீட்டுக்கு வந்துருவா, ஒருவேளை வரல அப்படின்னா இவர் வேற என்னென்ன பண்ணுவாரோ என்ன சொல்லுவாரோ, ஊர் முழுக்க விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகுமோ நினச்சிக்கிட்டு தான் நான் அப்படியே ஒடுங்கி போய் உட்கார்ந்துருந்தேன். இப்படியெல்லாம் ஊர் சவாரிக்கிட்டு இருக்க பிள்ளைய நம்ம எல்லாம் சரிப்பட்டு வராது, பாதுகாக்க முடியாது பெரிய பொண்ணு, சரிப்பட்டு வராது சரிப்பட்டு வராது. இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். போட்டு அடுத்தப்ப சந்தியாக்கு கல்யாணமா, டும் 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 டும், நம்ம வீட்டில் அடுத்து கல்யாணம், ஜாலி. கல்யாணம்மா கல்யாணம், பூங்காடிக்கு கல்யாணம், எங்க சந்தியாக்கு கல்யாணம்.
ஆ சொல்லுங்கம்மா.
ஐயா அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வரவும் அப்பாவுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்தது. செயினை கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அதனால அப்பா போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போனாவ. நீ எங்கேயா இருக்க? பைக் எடுத்துட்டியா? பைக் ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஆமாம்மா, அப்பா எனக்கும் ஃபோன் பண்ணாவ, கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாரியான்னு. நான் அங்கே சர்வீஸ் சென்டரில் தான் நின்னேன், பைக் சர்வீஸ் பண்ணுற இடத்துல. என்ன கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அப்பா ஃபோன் பண்ணதான் ஃப்ரெண்டோட பைக்கை தான் வாங்கிக்கிட்டு இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தேம்மா.
நீ அதுக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டியாக்கோ?
ஆமாம்மா.
இவ்வளோ நேரத்தில் நீ எங்கே போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கனா நீ அப்போ எவ்வளோ வேகமாக வண்டி ஓட்டுவேன்னு பாரு. வேகமாக வண்டி ஓட்டாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். நீ அப்பா பாப்பா சர்வீஸ் சென்டர் பக்கத்துக்கு வர சொல்லி அதுலேருந்து காரில் போயிருக்கலாம்ல. என்னத்துக்கு நீ பைக் எடுத்துக்கிட்டு இப்படி போடுனா?
சரிம்மா சரிம்மா, கோவப்படாதீங்கம்மா. சரி அப்பா கிளம்பிட்டாவல்ல?
ஆ அப்பா அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்காவ. அப்பா கூட ஒழுங்கா கவனமாக வீடு வந்து சேரிச்சிக்கிறோம்.
ஆ சரிம்மா. சரி அப்பா வர நேரமாகுமா என்னமோ தெரியலையே. உள்ளே போய் நம்ம அம்மா செயின் தானான்னு ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணிடலாமா? சரி உள்ளே போய் விசாரிச்சு பார்ப்போம், நம்ம செயின் தானா இல்லையான்னு தெரிஞ்சிடும்ல.